திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்கு. இப்போ காலபுருஷ ராசி தத்துவத்தில் மூணாவது ராசியான மிதுன ராசி, மேஷம் முதலாவது ராசி, ரிஷபம் ரெண்டாவது ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னாலே அறிவு கூர்மையுடைய ராசி அப்படின்னு அர்த்தம். இவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். ஏன்னா பேச்சுக்கான ராசியே மிதுன ராசி தான். பேச்சு, அறிவாற்றல், அதே மாதிரி கம்யூனிகேஷன், இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய ராசி எதுனா மிதுன ராசி. இந்த வீட்டில் தான் புதன் ஆட்சி பலம் அடைகிறாங்க. புதன் இரட்டைத்தன்மைக்கான கிரகம். அப்போ ரெண்டு விதமாக பேசுவாங்க, இங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு. ஸோ அறிவாளிகள் எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க. எந்த ஒரு இடத்துலையும் நம்ம மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கக்கூடிய ராசி எதுனா மிதுன ராசி தான். இரட்டை வேடம், அதாவது புதனை எப்படி சொல்கிறோம் ஜோதிடத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் கூட சேர்றாரோ அவர் கூட கோல் போட்டு போயிட்டே இருப்பார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபர்களோடு சேரும்போது சுபராகவும், அசுபர்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனி இவங்களோட சேரும்போது அசுபராகவும் மாறிடுறார். அப்புறம் அவர் தன்மையே மாற்றிக்கிறார், எந்த இடத்துக்கு போகிறாரோ அந்த இடத்துக்கு மாற்றிக்கிறார். அதான் இதுக்கு தான் பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான் அது, சரிங்களா? அது இப்போ வேணாம். அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரங்க பேச்சாற்றல் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதிகமான பேச்சாளர்களும் அதிகமான காமெடி ஆக்டர்ஸும் இந்த மாதிரியான ஒரு நபர்களை உருவாக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி தான். கலை ஆர்வம், கலை நயம் இவங்கள்ட்ட எப்பவுமே இருக்கும். இவங்க இறங்குற கலைத்துறையில் இவங்க தான் மேலே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களான உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மிதுன மாதம்னே பேர். ஆனி மாதம் அப்படின்னாலே மிதுன மாதம்தான். அப்படிப்பட்ட இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குமான்னு கேட்டால் நான் சொன்ன விஷயத்திலே அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே எந்த வருடமே ஆனி மாதம் மிதுன ராசிக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். இதுக்கு வந்து சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாவது ஆனி மாதம் தொடங்கக்கூடிய முதல் நாள், அதுக்கு முதல் நாள் வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதியே இந்த சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படிங்கிறது தொடங்கிடுது. இரவு ஒம்பது மணிக்கு, இந்த மாதம் இரவு ஒம்பது மணிக்கு, வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒம்பது மணிக்கு இந்த விஷ் சைத்திர புண்ணிய காலம் தொடங்கும். இந்த சைத்திர புண்ணிய காலம் கரெக்டாக மூணு மணி நேரம் செயல்பாட்டில் இருக்கும். அதாவது சூரியன் மிதுன ராசிக்குள்ளே கால் பதிக்கக்கூடிய நேரம்னு பேர் இருக்குது. இந்த நேரத்துக்கு என்ன சார் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனையோ அல்லது அம்பாளையோ அல்லது கணபதியோ அல்லது முருகனையோ அல்லது ஞானிகளையோ வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்றது, பாவ கர்மாக்கள் கழியும் அப்படின்றதும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ரகசியமான ஒரு விதி விஷயம் இது.
இந்த இந்த மாதிரியாக ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு ஒவ்வொரு புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம பேர் வச்சுருக்கோம். அதுக்கான வழிபாட்டு முறைகள் நமக்கு வேறு வேறு இருக்குது. அது நம்ம ஒவ்வொரு மாத ராசி பலன்களையும் சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் ரெகுலராக கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் முழுமையான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இந்த மாதங்கள் ஆனி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னும், அந்த மாத கிரக நிலைகள் கொண்டு நம்ம கணித்த பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்ன இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது சுப காரியங்களுக்கு விளக்க வேண்டிய மாதம் அப்படின்ற ஒரு ஒரு மாதிரியான ஒரு கான்செப்டையும் பாமர மக்கள் வச்சுருக்காங்க. அது உண்மையான்னு கேட்டால் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. ஆனி மாதத்தில் யார் சுபகாரியங்களை செய்யக்கூடாது அப்படின்ற விதிமுறைகள் இருக்குது. ஆனி மாதத்தில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக செய்யலாம் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்குது. மூத்த மகனும் மூத்த மகளும் ஆனி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாதுன்னு தான் விதி இருக்குது. இதில் பாதியாக எடுத்துக்கிட்டவங்க இதில் பாதி வார்த்தைகளை கட் பண்ணிடுவாங்க, இடைச்சர்களை சேர்த்துக்குவாங்க. அப்படி சேர்த்துக்கூடியவங்க தான் ஆனி மாதத்தில் சுபகாரியம் செய்யக்கூடாது அப்படின்னு மேம்போக்கா எப்படி நட்சத்திர அபவாதங்கள் இருக்கோ அது மாதிரியா சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. ஆனி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யலாம். ஆனி மாதம் சுபமான மாதம். சூரியன் மிதுன ராசிக்குள்ளே பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் இந்த முப்பது நாளைக்கு தான் நம்ம வந்து ஆனி மாதம்னு சொல்கிறோம். இந்த மிதுன மாதம் வந்து மிதுன ராசியில் சூரியன் போகக்கூடிய மாதம் வந்து மிதுன மாதம், ஆனி மாதம் அப்படின்லாம் பேர்கள் இருக்குது. இது சம்ஸ்கிருதத்தில் வேறு சில பேர்களையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாத கிரகநிலைகள் கொண்டு இந்த ராசிக்கு நல்ல பலன்கள் ஒரு எண்பது சதவீதம் இருக்குது. இப்போ என்ன மாதிரி பலன்கள் நடக்கும், அதுக்கு என்ன காரணம்ன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ மிதுன ராசிக்கு ராசிநாதனான புதன் ராசிலேயே ஆட்சி பலம் அடைஞ்சிருக்காங்க. இது பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியிலேயே சூரியன் இருக்காங்க. மூணு கூடிய சூரியன் ராசியிலே இருக்காங்க. அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் ராசியிலே இருக்காங்க. இப்போ ராசிநாதனும் அஞ்சு கூடியவனும் இணைஞ்சு ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம். இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்கு, பர்டிகுலராக மிதுன ராசிக்கு மட்டும் இந்த ஏற்றம் உண்டு. உங்களுக்கு மட்டும் அந்த ஒரு ஏற்றம் உண்டு. மூணு கூடையவனும் சேர்ந்தது அதை விட ஏற்றம். அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஆட் பண்ணும்போதும் உங்களுக்கு அதிகமான ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம்தான் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு தனஸ்தானம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இந்த மாதத்தில். முயற்சி ஸ்தானம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நாலாம் வீட்டில் கேது, அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் வீட்டு சனி ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பலம், ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலம், பத்தாம் வீட்டில் ராகு மீன ராசியில், பதினோராம் வீட்டில் மேச ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம், பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் ஏழு பத்து கூடியவர். தொழில் மற்றும் கலஸ்தானாதிபதியான குரு பன்னெண்டாம் வீட்டில். ஸோ இந்த அமைப்புகள் ஒட்டி பார்க்கும்போது கிரக நிலைகள் நம்ம பார்த்துட்டோம். மறுபடியும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுவோம். ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் மூணு கூடையவரும் அஞ்சு கூடையவரும் ராசிநாதனும் மூணு பேர் சேர்ந்துருக்காங்க. இது ரொம்ப பாசிட்டிவ் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். நாலாம் வீட்டில் கன்னி ராசியில் கேது, ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான், பத்தாம் வீட்டில் ராகு, பதினோராம் வீட்டு செவ்வாய், பன்னெண்டாம் வீட்டு குரு. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்குது. இதனால் எங்களுக்கு என்ன சார் யூஸ், நீங்கள் கிரகங்களை மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ரொம்ப பெரிய பாசிட்டிவாக இருக்குது. இப்போ அஞ்சு கூடையவன் ராசியில் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தவிர்த்து சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். ஆ மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்கள் ஃபேமிலியில் அஞ்சாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கும்போது குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கும். என்ன நல்ல காரியம்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க இருந்தால் காது குத்துவீங்க. அதே பெண் குழந்தைங்க இருந்தால் பெரிய மனுஷி ஆவாங்க. காது குத்துறது, வீடு கட்டுறது, வீடு கட்டி பால் காய்ச்சறது, பு புதிய வீட்டுக்குள்ளே போகிறது, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இந்த மாதிரி சந்தோஷமான நிகழ்வுகள் இப்போ உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு தருணம் இந்த ஆனி மாதம். அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டில் இருக்க குரு பத்து குடைவர். பன்னெண்டாம் வீட்டில் இருக்க குரு பத்து குடைவர். தொழில் தொடங்க போகிறீங்க. தொழில் தொடங்குறதுக்கு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டுக்கு என்ன பேர்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னு பேர். பத்தாம் இடம் தொழில். அப்போ பத்து குடி ஏன் பன்னெண்டுக்கு வரான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு தொழில் உங்கள் மனசில் இருக்குது, அதுக்கான நீண்ட கால முதலீடை நீங்கள் போகிறீங்க. எப்போவுமே ஒரு பெரிய விரயம் வரப்போகுது அப்படின்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். இதை நம்ம எங்கே சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழரை சனி வரப்போகுது உங்களுக்கு எதிர்காலத்தில் அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய தொழிலை தொடங்கி லாங் டைமாக இன்வெஸ்ட் பண்ணி போட்டுடணும். அப்போ தன விரயம் ஆகாது. ஸோ அந்த சம்பவம் மாதிரியே இப்போ உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அது பெரிய லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ அந்த அமௌண்ட் இருக்கும். அதனால் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். ஸோ ஒரு பு புதிய தொழிலை தொடங்க போகிறீங்க, அந்த தொழிலில் லாபம் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆனி மாதத்தில் இந்த சம்பவம் மிதுன ராசிக்கு நடக்கும்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்குது. இப்போ நடக்கும் ஆனி மாதத்தில் கண்டிப்பாக இடமாற்றம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. அந்த இடமாற்றம் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், அல்லது வேலை சார்ந்து இருக்கலாம். ஆனால் அது நடக்கும். அது நடந்ததுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்துக்கு பின்னாடி நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அடுத்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டிலேயே சனி ஆட்சி பலம் அடையிறது. புதிய சொத்து சேர்க்கை, உங்கள் லைஃப் லாங் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த சொத்தை உங்களுக்கு கொடுத்துரும். மிதுனத்துக்கு சனி யோகம் செய்யலைன்னா வேறு எந்த கிரகமும் யோகம் செய்யாது. ஸோ இந்த காலகட்டங்கள் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை எல்லாமே இருக்குது. இந்த காலகட்டங்களில் ரொம்ப பாசிட்டிவாக அந்த சொத்து சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நீங்கள் தான் டாப் மோஸ்ட்டாக இருப்பீங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் லாபம் யாருக்கு அதிகமாக கிடைக்கும்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உச்சபட்சமான லாபம் எதுவோ அது இந்த மிதுன ராசிக்கு இந்த மிதுன மாதமான இந்த ஆனி மாதம் இது கிடச்சிருக்கும். ஸோ இது ரொம்ப பாசிட்டிவ். மிதுனம் அப்படின்னாலே தொழிலில் ஆனி மாதம் பாசிட்டிவாக இருக்குது, தொழில் லாபம் அப்படின்னு கூட சொல்லலாம் மிதுன ராசிக்கு. அடுத்து பன்னெண்டாம் வீட்டு குருவை பற்றி நம்ம பேசிட்டோம், ஒன்பதாம் வீட்டு சனியை பற்றி நம்ம பேசிட்டோம். பத்தாம் வீட்டு ராகு, பத்து தாங்க கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அதாவது தொழிற்ஸ்தானம்னு சொல்லுவோம். தொழிலில் பிரம்மாண்டமான சிந்தனையை தூண்டிவிட போகுது இந்த ராகு. தொழில் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, எப்படி பண்ணுறோன்றதான் பெரிய விஷயம். ஒரு தொழிலை செய்யறதுக்கான யுத்திகள் எல்லா தொழிலையுமே ஒரு யுத்தி அப்படின்றது இருக்கும். இந்த தொழிலை இப்படி பண்ணால் லாபம் கிடைக்கும் அப்படின்ற யுத்தி எல்லா தொழில்கள்லையுமே உண்டு, அதை யாருமே மறுக்க முடியாது. ஒவ்வொரு தொழிலுக்கும் தொழில் தர்மம்னு ஒன்று இருக்கும், தொழில் யுத்தின்னு ஒன்று இருக்கும், தொழில் நேக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த யுத்தியை கையாளக்கூடிய நேரம், தொழிலில் பிரம்மாண்ட சிந்தனைகளை தூண்டிவிடக்கூடிய நேரம் இதுதான். அப்போ தொழில் பண்ணுறதுக்கு தனம் வேணும், அந்த தனம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். அது ஒன்று வந்து முதலீடு உங்களுடைய உறவுக்காரங்களே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு, அப்படி இல்லைன்னா பேங்க் மூலமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் தொழிலுக்கான முதலீடு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்போ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மறைமுகமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சுட்டி காட்டிடுச்சு. குறிப்பாக பத்தில் ராகு இருக்குது அப்படின்றதுனால மாமனார் வழி சப்போர்ட் கிடைக்கும், மாமியார் வழி சப்போர்ட் கிடைக்கும். மாமியார் தான் பத்தாம் இடம். மூணு கூடிய சூரியன் ராசியில் இருக்கிறதுனால மாமனாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மாமனார் அல்லது மாமியார் அல்லது சம்மந்தி வழியில் உங்களுக்கு தொழிலுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, தொழிலில் பிரம்மாண்ட சிந்தனைகள் உங்களுக்கு வரப்போகுது, அதனால் பெரிய லாபம் கிடைக்கும். அடுத்தபடியாக பதினோராம் வீட்டில் பதினோராம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால பதினோராம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம் பேர். அப்போ மூத்த சகோதர வழிகளில் சப்போர்ட் கிடைக்கும். சித்தப்பா, அதே மாதிரி உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அவங்க மூலமாகவும் ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்கும், அவங்க மூலமாகவும் ஒரு லாபம் கிடைக்கும். அவங்கள நீங்கள் கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதத்தில் லாபங்கள் நிறைய கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நபர்கள் பாசிட்டிவாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு சிலர் ஒரு சிலரை வச்சுக்கோங்க, அவங்களே அவங்களுக்கு பெரிய ஆபத்தாக இருப்பாங்க. அது அவங்களுக்கு ரெண்டு ஜாதகங்களை இணைச்சி பார்த்தா மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். யாரை கூட வச்சுக்கலாம், யாரை கூட வச்சுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் எப்பவுமே ஜோதிடத்தில் உண்டு. அது ஜோதிடர்கள் ரொம்ப யுக்தியாக அதை பயன்படுத்துவாங்க. அது மாதிரி ஆலோசனைகளும் ஜாதகருக்கு கொடுக்கறதும் உண்டு. இப்போ இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்கு யாரை கூட வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தப்பா, அதே மாதிரி அண்ணன், மூத்த அண்ணன், இந்த மாதிரி நபர்களை கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கும்.
அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டு குரு நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. அதனால தான் வீட்டில் சுபகாரியம் நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாலாம் இடம் தான் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. என்ன சார் திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ஆனி மாதம் முப்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிறது உறுதி. நீங்களே இதுக்கு எய்ம் பண்ணியிருப்பீங்க, கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், வீடு வாங்கணும், இஎம்ஐயில் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கும். மிதுன ராசியே கடன் ராசின்னு பேர். மிதுனம் புதன், புதன் தான் கடனுக்கு காரக கிரகம். ஏன்னா அவர் மூணுக்கும் ஆறுக்கும் உடைய காலபுருஷ ராசிக்கு மூணும் ஆறுக்கும் உடையவர். அது ஆறாம் இடம் தான் கடன். ஸோ உங்களுக்கு இஎம்ஐயில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. பெரிய அமௌண்ட்டை வாங்கி நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அல்லது இந்த மாதிரி பொருட்களை வாங்கி சேர்த்துக்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை சேர்ப்பீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். மிதுன ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் உறுதியாக அந்த சம்பவம் மிஸ் ஆகவே ஆகாது. மிதுன ராசிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் நல்ல பலன்கள் நம்ம ஆரம்பிக்கும் போதே சொன்னோம். அந்த பலன்கள் என்னென்னன்றதையும் சொல்லியிருக்கோம். தொழில், குடும்பம், வியாபாரம், அதே மாதிரி உங்களுக்கு பங்கு சந்தையில் நல்ல லாபம் இருக்குது. ஏன்னா அஞ்சு கூடிய சுக்கிரன் தான் ராசியில் இருக்கார். அந்த அஞ்சு கூடிய சுக்கிரனோட புதன் சேர்ந்திருக்காரு. ராசிநாதன் ராசிலே ஆட்சியில் இருக்கார். நீங்கள் கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு ஷேரை வாங்குங்க, அந்த ஷேர் உங்களுக்கு லாபத்தை தான் கொடுக்கும் இந்த ஆனி மாதத்தில். மிதுன ராசிக்கு ஷேர் மார்க்கெட்டில் லாபம் உண்டு. யூக வருமானம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் இந்த ஆனி மாதத்தில். ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு லாபம் உண்டு. எட்டு கூடிய சனி ஒம்போதில் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உயில் வழி சொத்து, எதிர்பாராத வருமானம், அதே மாதிரி உழைக்காத வருமானம், இதெல்லாம் நிச்சயம் கிடைக்கும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இந்த மாதிரி இன்கம் கிடைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. மூணாம் இடத்தை சனி பார்க்கறதுனால எந்த ஒரு முயற்சியும் ஒன்றுக்கு இருமுறை வந்து நீங்கள் யோசிச்சு தான் செய்வீங்க, அது நல்லாயிருக்கும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுங்க. ஆனால் நீங்கள் இந்த ஆனி மாதத்தில் எழுதி வச்சுக்கோங்க, எந்த காரியத்தை செஞ்சாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான் ஆகும். ஏன்னா மூணாம் இடம் சுபத்துவம் அடையுது, நாலாம் இடமும் சுபத்துவம் அடையுது இந்த மிதுன ராசிக்கு ஆனி மாதத்தில். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. சனி பார்வை உங்களுக்கு நல்லதான். ஏன்னா அந்த சனி ஆட்சி பெற்ற சனியாக கும்பராசிலேருந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி பத்தாம் வீட்டு ராகு, பதினோராம் வீட்டு செவ்வாய், பன்னெண்டாம் வீட்டு குரு. பன்னெண்டாம் வீட்டு குரு நாலாம் இடத்தை மட்டும் பார்க்கல, ஆறாம் இடம் எட்டாம் இடம் ஏக காலத்தில் பார்க்குறாங்க. இப்போ இதனால் என்ன சார் பாசிட்டிவ் அப்படின்னா, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட ப ஒரு நோய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் பலிக்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்குமே கிரகம் சப்போர்ட் பண்ணும். ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்றோன்னா அந்த நோய்க்கான மருந்து மாத்திரையாக தான் இருக்கும். அந்த மருந்து மாத்திரைகள் கரெக்டாக வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணும். குரு பகவான் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் எப்போது ஏக காலத்தில் பார்க்குறாங்களோ அப்போ மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பலிக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ தான் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஆயுர்வேதிக் இது மாதிரி சித்தா இந்த மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்.
அதே மாதிரி என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னா, குரு பகவான் ஏக காலத்தில் ஆறு எட்டு இந்த பாவங்களை எப்போ பார்க்குறாரோ அப்போ மட்டும்தான் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் பலிக்கும். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் பலிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விதி சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. பெரிய மனிதர்களை ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கூட கூட்டிகிட்டு போகணும். அவங்க கைராசிக்காரங்களாக இருக்கணும். அப்படி கூட்டிகிட்டு போய் ஒரு வைத்தியம் பார்த்தோம் அப்படின்னா அது பலிக்கும். இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து ரா டாக்டரை சூஸ் பண்ணும்போது கைராசி டாக்டர்னு சொல்கிறோம். கைராசி டாக்டர்கிட்ட ஏன் போகிறோம்? மருத்துவத்து மேலே நம்பிக்கை இல்லாமையா? அப்போ பெரிய மனிதர்களை கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் அந்த ட்ரீட்மெண்ட் பலிக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதே மாதிரி பெரிய மனிதர்கள் மூலமாக ஒரு ஒரு பொருளை கொடுத்து வாங்குறது அந்த மாதிரியான ஒரு விஷயம் மிதுன ராசிக்கு ஆனி மாதத்தில் செஞ்சிக்கினாலும் அது பலிக்கும். ஏன்னா பதினோராம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பலம், அண்ணன் சித்தப்பா இவங்களை கூட வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த ஆனி மாதத்தில் ஒரு நல்ல டாக்டரை பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீண்ட காலமாக பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகும் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ஆனி மாதத்துக்கு மட்டும்தான் அந்த சிறப்பே இருக்குது மிதுன ராசிக்கு. ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகப்படி எந்த மருத்துவர் அணுகி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோய் தீரும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. அதை நீங்கள் ஜோசியர்களை அணுகி தான் அதை கேட்டுக்கணும், சரிங்களா? இப்போ மிதுன ராசிக்கு குடும்பம், மனைவி அப்படின்றது ஏழாம் இடத்ததிபதி பன்னெண்டாம் வீட்டில் மறையிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு இருக்கும், ஆனால் சரியாயிடும். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும் வாழ்க்கை துணை அப்படின்ற இடத்துல. பொருளாதாரம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். வீடு சொத்து சேர்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். குழந்தை வழியில் குழந்தைகள் வெளிநாடு போய் படிக்கிறதா இருக்கட்டும் அல்லது வெளியூர் போய் படிக்கிறதா இருக்கட்டும், இந்த அமைப்பு இந்த ஆனி மாதத்தில் உண்டு. ஒரு ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க குழந்தை அப்படின்னா வேறு ஸ்கூலுக்கு மாற்றுவீங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அதே மாதிரி படிப்பு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுடைய படிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஆனி மாத காலகட்டத்துங்களில். ஏன்னா இப்போ தான் அந்த ஸ்கூல் இதெல்லாம் ஓப்பனிங் ஆகிருக்கு. ஸோ ஆரம்ப ஆரம்ப கல்வி படிக்கிறதா இருக்கட்டும், மேற்கல்வி காலேஜ் வரைக்குமே இருக்கட்டும், படிப்பு நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு ஆனி மாதத்தில். அதே மாதிரி கல்லூரி படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கு. நோய் தீரும் காலம்னு நம்ம சொல்லியிருக்கோம். வாழ்க்கை துணை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். உயில்வழி சொத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். தொழிலை பற்றி பேசியிருக்கோம். லாபங்கள் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். புதிய முதலீடுகள் அப்படின்றத பற்றி விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ இதை இதை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பயன்பெற வாழ்த்துக்கள்.